Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான பீர்க்கங்காய் வச்சு ஒரு சூப்பரான chutney recipe தாங்க பார்க்க போகிறீங்க. பீர்க்கங்காய் குழம்பு சாப்பிட்ருப்போம், கூட்டு வச்சு சாப்பிட்ருப்போம், இன்றைக்கா சட்னி வச்சு சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டதுலலாம் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு பீர்க்கங்காய் வச்சு தாங்க இந்த சட்னி செஞ்சுருக்கேன். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, ஈவன் வந்து ஒயிட் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பீர்க்கங்காய் சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு பீர்க்கங்காய் சொன்னேன் இல்லையா, இது மாதிரி மேல் தோல்லாம் சீச்சிக்கலாம். சீச்சிட்டு இது கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிராம் இருக்குங்க இந்த பீர்க்கங்காய். இதை வந்து தோலை சீச்சிட்டு மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு இதை வந்து சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் நிறையா இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறையா இருக்கனால பீர்க்கங்காய் வந்து நீர் சத்துள்ள காயின்னு எல்லாத்துக்குமே தெரியும். இது எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. ஈவன் வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணி கொடுக்கும், ஸ்கின்னுக்கு நல்லது, ஹார்ட் பேஷண்ட்ஸாக இருந்தாலும் சரி, டயபெட்டிக் பேஷண்ட்ஸுங்களுக்கு யார் வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ நல்ல நன்மைகள் உள்ள காய் தான் இந்த பீர்க்கங்காய். ஸோ இது மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு தட்டில் சேர்த்து வச்சுக்கிட்டேன். இது மாதிரி கட் பண்ணி சேர்த்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இந்த பீர்க்கங்காய் சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டு இதோட வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அதோட வந்து இந்த உள்ப உளுத்தம்பருப்போட ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு வந்து அவங்கவுங்க அளவுகளை எடுத்துக்கோங்க. இந்த இந்த இதுக்கு வந்து இந்த சட்னிக்கு வந்து நான் இன்றைக்கி நாலு வரமிளகா எடுத்துக்கிட்டே, உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட்றாருந்தா இதை விட அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருந்துச்சு எங்களுக்கு இந்த காரம். நாலு வரமிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், இந்த உளுந்த பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும், டிரான்ஸ்பரண்ட் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பற்களையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அயன் சத்து உள்ள கருவேப்பிலையும் இது மாதிரியாக சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அதோட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் இதோட போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட வந்து தேங்காய் பீசஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பீசஸையும் சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே இந்த சட்னிக்கு வந்து புளி சேர்த்துருக்கோம். ஸோ தக்காளி சின்ன சைஸ் இருந்தால் போதும். நல்லா புளிப்பு காரமாக நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வந்து இந்த பச்சை வடை போகிற வரைக்கும் தக்காளி நல்லா நசுக்கி நசுக்கி விட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்ட பின்னாடி இந்த பீர்க்கங்காவை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க.
இதோட ஒரு மெயினான ஒருத்தவங்க வரப்போகிறாங்க, அவங்க யாருன்னு பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். இது ஒரு நிமிஷத்துக்கு இது மாதிரி வதக்கிட்ட பின்னாடி அவங்க வரட்டும். அவங்க தான் இவங்க. என்னதுன்னா கொத்தமல்லி இலைங்க. இந்த கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு இந்த சட்னியில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ இது வந்து தண்ணி நீர் சத்துள்ள காய் தான். எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் வேக விட்டுறலாம். இதுக்கு ஒரு மூடியை போட்டு வேக விட்டுறலாம். நடுவால் வந்து திறந்து பார்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஒன்றா கொஞ்சம் இருக்குது இல்லையா, இப்போ மறுபடியும் மூடி போட்டுட்டு நல்லா மூடி வச்சுட்டு மறுபடியும் திறந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடியை போட்டுடலாம். இப்போ தண்ணி ஓரளவுக்கு நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து கட் பண்ணி பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். ஃபேனுக்கு அடியில் நல்லா ஆற விட்டுட்டு பின்னாடி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பெரிய மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதை அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப வீட்டில் எல்லாத்துக்கும் இந்த chutney recipe ரொம்ப பிடிக்கும். அதோட வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தடுக்கா பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வர மிளகாவையும் கிள்ளி போட்டுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலையும் போட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இந்த சட்னியை சேர்த்துருங்க. சட்னியோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த chutney recipe கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.